மாணிக்க வாசகர் அருளிய திருவெம்பாவை பாடல் 19. உம் கையிற் பிள்ளை உனக்கே அடைக்கலமென்று அங்கப்பழஞ்சொல் புதுக்கும் எமச்சத்தால் எங்கள் பெருமான் உனக்கொன்றுரை போங்கேள் எம் கொங்கை நின் நண்பர் அல்லார் தோள் சேரற்க எம் கை உனக்கல்லாது எப்பணியும் செய்யற்க தங்குள் பகல் எங்கண் மற்றொன்றும் காணற்க இங்கு இப்பரிசே எமக்கெங்கு நல்குதியேல் எங்கெழிலன் ஞாயிறு எமக்கேலோரெம்பாவாய். பாடலின் பொருள்: எங்கள் பெருமானே, உம் கையிற் பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்கின்ற பழமொழியை புதுக்குகின்றேமே என்னும் அச்சத்தோடு உனக்கு விண்ணப்பம் ஒன்றை செய்கின்றோம். கேட்டருளல் வேண்டும். எங்களுடைய தனங்கள் உனது அடியவரல்லாதார் தோள்களை சேராது இருக்க வேண்டும். எங்களுடைய கைகள் உனக்கல்லாமல் வேறு எந்த காரியமும் செய்யாது இருக்க வேண்டும். இரவும் பகலும் உனது காட்சியே அன்றி வேறொன்றும் யாங்கள் காணாது இருக்க வேண்டும். எம்பெருமானே, இந்த வாழ்வை எங்களுக்கு நீ அருள் புரிந்துவிட்டால் எங்களுக்கு சூரியன் எங்கே உதித்தால்தான் என்ன என்று பெண்கள் சிவபெருமானை துதித்தனர்.